ரிமோட் வேலை செய்யலப்பா, இதாப்பா.
ஏறுப்பா, ஏறுப்பா, நீ ஏறுப்பா.
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு,
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு,
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு
எழுச்சி தமிழர் தலைமையில்.
தோழர்களே, அழைக்கப்படும் நபர் மட்டும் மேல வந்தா போதும்.
இருக்கிற இடைவெளி விட்டுட்டு எல்லாரும் தயவுசெய்து அன்பு தாயார்,
அன்பு தாயார், அன்பு தாயார்,
அம்மா பார்வதி அம்மாளுக்கு,
அம்மா பார்வதி அம்மாளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மிக அழகாக, மிக துல்லியமாக, ஒரு துண்டு காகிதம் கூட இல்லாமல்.
இந்திய அரசியல் உத்தரப்பிரதேசத்தை மையப்படுத்தி அவ்வப்போது பல்வேறு மாற்றங்களை சந்தித்து வந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்றக்கூடியவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆளக்கூடியவர்கள் என்ற நிலை இருந்தது. இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்தில் பெரும் பின்னடைவை, சரிவை சந்தித்தது. குழந்தை ராமருக்கு அவர்கள் கோயில் கட்டினார்கள், பல ஆயிரம் கோடிகளை அதற்கென்று செலவு செய்தார்கள். குழந்தை ராமரை ஒரு கருவியாக தங்களின் அரசியல் சித்து விளையாட்டுகளுக்கு பயன்படுத்தினார்கள். ஆனால் குழந்தை ராமரே அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை, கைவிட்டு விட்டார் என்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் அறிய முடிந்தது. அதைவிட முக்கியமாக ஃபைசாபாத் அயோத்தி ராமர் கோயில் இடம்பெற்றுள்ள அந்த நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக தோல்வியை தழுவியது. இப்போது யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசுக்கே நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது, உட்கட்சி பூசல் வெடித்திருக்கிறது. இதன் மூலம் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான சூழல் கனிந்து வருகிறது என்பதை உணர முடிகிறது. இது மத்திய ஆட்சியிலும் கூட, அதாவது டெல்லியிலே அவர்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகள் ஆட்சியை நடத்துவார்களா என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. இந்த உட்கட்சி பூசல் உத்தரப்பிரதேசத்தோடு நிற்காது, தேசிய அளவில் பாஜகவிலே குழப்பத்தை உருவாக்கும். அவர்கள் 5 ஆண்டுகள் நிலையான ஆட்சியை தருவார்களா என்கிற கேள்வியையும் இந்த பிரச்சனை உருவாக்குவதாக நான் கருதுகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக மக்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச அரசியலும் அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஐயா, தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை சிறைப்பிடிப்பது,
ஒவ்வொரு முறையும் இவ்வாறு கைது செய்யப்படுகிற போதெல்லாம் நாம் இந்த கோரிக்கையை வைத்து வருகிறோம். தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள படையினரால் கைது செய்யப்படுவதும் அவர்களுடைய படகுகள் சேதப்படுத்தப்படுவதும் தொடர் வாடிக்கையாக நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல நிச்சயமாக தொடர்புடைய அமைச்சரை நாங்கள் நேரிலே சந்திப்போம். தமிழ்நாடு மீனவர்கள் குறித்த பிரச்சனைகளை இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். இயன்ற வகையில் அழுத்தம் கொடுப்போம்.
தமிழக மின்கட்டண உயர்வை எப்படி ஐயா பாக்குறீங்க? தமிழக அரசு மின்கட்டண
பொதுவாக எந்த கட்டண உயர்வையும் நாம் வரவேற்க முடியாது. அரசுக்கு என்ன நெருக்கடி இருந்தாலும் கூட எளிய மக்கள் பாதிக்கப்படாத வகையிலே கட்டண விதிப்பு, வரி விதிப்பு அமைய வேண்டும். எனவே தமிழக அரசு மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
நாளைக்கு நடைபெறும் பேரணியில பங்கேற்பீங்களா சார்?
அது குறித்து முடிவு செய்வோம், அறிவிப்போம்.
ஐயா ஆம்ஸ்ட்ராங்
ஆனால் தனியாக நான் நினைவேந்தல் நடத்துவேன்னு சொல்லியிருக்கீங்க. நாளைக்கு நடைபெற இதில் பங்கேற்க வாய்ப்பு.
அழைப்பு விடுத்திருக்கிறார்கள், இன்னும் அதை பற்றி நாங்கள் முடிவு செய்யவில்லை.
ஐயா ஆம்ஸ்ட்ராங் ஐயா கொலை வழக்குல தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாள்களும் ஒவ்வொரு புது புது அரசியல் தொடர்புடையவர்களும் கைது செய்யப்பட்டு வருகிறாங்க.
புது புது
இந்த கொலை வழக்கை தமிழக அரசு முறையாக தற்போது கையாள
இதைத்தான் நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். சரண்டர் ஆனவர்கள் மட்டுமே குற்றவாளிகளாக கருதி வழக்கை முடித்துவிடக்கூடாது. உண்மை குற்றவாளிகள் இன்னும் திரைமறைவில் இருக்கிறார்கள். எனவே உண்மை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே தொடக்கத்திலேயே வலியுறுத்தினோம். இன்றைக்கு அது வெளிப்படையாக வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பின்னணியிலே இருந்து திட்டமிட்டவர்கள் யார், ஏவியவர்கள் யார், இதற்கு பொருள் உதவிகளை செய்தவர்கள் யார் என்பது வரையில் காவல்துறை கண்டுபிடிக்கும், அவர்களை தண்டிக்கும் என்று நம்புகிறேன்.
ஐயா, தலித் தலைவர்களுக்கு தமிழகத்துல பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இப்போ பாதுகாப்பு போலீஸ் பாதுகாப்பு தரணும்னு நினைக்கிறீங்களா ஐயா? ஏன்னா ஜான் பாண்டியன் இப்ப சொல்லியிருக்காரு.
பாதுகாப்பு இல்லை என்பது
ஜான் பாண்டியன் ஐயா என்ன சொல்லியிருக்காரு? திருமாவளவன், கிருஷ்ணசாமி போன்ற எங்களுக்கெல்லாம் தலைவர்கள் பாதுகாப்பு இல்லாம இருக்கிறோம், எங்களுக்கு அரசு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் கூறியிருக்காங்க. அந்த கோரிக்கை நீங்க எப்படி ஐயா பாக்குறீங்க?
உளவுத்துறை அதையெல்லாம் கண்டறிந்து யாருக்கு பாதுகாப்பு தேவையோ அந்த அடிப்படையில் உரியவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே ஐயா, நன்றி ஐயா.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நம்மை எல்லா மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அமைப்பாய் திரள்வோம், அமைப்பாய் திரள்வோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம், அதிகாரத்தை வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.